அட அட அட, நம்ம அஜித் சாங் மாரி அடித்து தூக்கு அடித்து தூக்கு அடித்து தூக்குங்கிற மாரி நம்ம tcs ஷேர் வந்து இன்றைக்கி வந்து ஆறு பர்சன்ட் ஆல்மோஸ்ட் ஏழு பர்சன்ட் கிட்ட நல்லா மேலே ஏறிச்சு. என்ன காரணம் அப்படின்னா நேற்றையோட ரிசல்ட்டோட இம்பேக்ட்டு. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தோம், tcs வந்து ஃபண்டமெண்டலாகவும் இந்தியாவில் வந்து டாப் கம்பெனிஸில் இருக்கிற கம்பெனி. அதனால் வந்து எப்போ டவுன் ஆனாலும் கீப் ஆன் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டில் அதிகமாக இந்த tcs ரிலையன்ஸ் வந்து high weightage stocks, mutual fund keep on வாங்குகிற ஸ்டாக்ஸ். அவ்வளோ பெரிய லார்ஜ் கேப் ஸ்டாக் இன்றைக்கி ஆறரை பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஏறுறது வந்து பெரிய விஷயம் ஆக்சுவலாக. இது இவன் மட்டும் ஏறினது இல்லாமல் நம்ம நிஃப்டியும் வந்து நல்லா மேலே தூக்கிட்டு வந்திருக்கான். நான் கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு காலையில் நிஃப்டி, பட் வந்து இவன் ஏற ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லா ஐடி ஸ்டாக்கும் கோஃபோர்ஜ், tcs, விப்ரோ விப்ரோலாம் அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது, பர்சிஸ்டன்ட் வந்து ஏறி இருக்குது, இன்ஃபி பாருங்கள் நாலு பர்சன்ட், hcl க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டு அதுவும் வந்து நல்லா ஏற்றிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஐடி ஸ்டாக்ஸும் வந்து நல்லா வேறு லெவலில் வந்து ஏறி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா tcs வந்து நம்ம வந்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு பாயிண்ட் வந்து கீழே இருந்தது. நம்ம ஆல்மோஸ்ட் ஜூன் ஃபோர் ஃபைவ் அப்போ வந்து சொல்லியிருந்தோம் மூவாயிரத்து ஐநூறு அறநூறு இருக்கும்போது அக்குமுலேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நல்லா அதுக்கப்புறம் வந்து ஏறிடுச்சு பாருங்கள். வீக்னஸே பெருசாக இதில் வந்து இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. த்ரெட்டுங்கிறது வந்து ப்ரொமோட்டர் வந்து டிக் டிக்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பெரிய இஷ்யூவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஃபண்டமெண்டலாகவும் சூப்பரான கம்பெனி வந்து tcs, டிவிடன் நல்லா கொடுக்குறாங்க. ஐடி கம்பெனியில் இது one of the best company வேறு. ஸோ அதனால் வந்துட்டு எப்பயுமே நான் நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, மார்க்கெட் அப் அண்ட் போகும், அப்பு போகும், டவுன் போகும், எப்படி வேணால் போகும். ஆனால் நீங்கள் ஒரு குவாலிட்டியான ஸ்டாக்கில் கீப் ஆன் சிப்பு இல்லை லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா எப்பயுமே நல்ல க்ரோத் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாதிரி ஐடி கம்பெனிஸ்லாம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் இறங்கிச்சு அப்படின்னா அக்குமுலேட் பண்ணால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.